ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். வர வர பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. சற்று முன் தான் மாரிதாஸ் அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்களுடைய கருத்துக்கு நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே அதன் பிறகு திருமாவளவன் அவர்களுடைய நடவடிக்கை பார்க்கும்போது மாரிதாஸ் அவர்களே திருமாவளவன் அவர்களை கிழித்து தொங்க விட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா h raja அவர்கள் நம்ம திருமாவளவன் அவர்களை ஆதரிப்பதாக சொல்லியிருக்காரு. அதாவது பாஜகவுடைய தற்போதைய ஒருங்கிணைப்பாளர் நம்ம h raja அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். திருமாவளவனுக்கு பாஜக ஆதரவு அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து திருமாவளவன் கூட்டணியில் அதிகார பகிர்வு, அதாவது திருமாவளவன் கூட்டணியில அதிகார பகிர்வு கேட்பது நியாயமான கோரிக்கை, அதற்கு பாஜக 100% ஆதரவு தருகிறது அப்படின்னு பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் h raja அவர்கள் நம்ம திருமாவளவன் அவர்களுடைய கருத்திற்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது நடத்தும் இந்த நாடகம், அதாவது மது ஒழிப்பு மாநாடு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, இது போன்று இவர் நடத்தும் அத்தனை சம்பவங்களுமே ஒரு மிகப்பெரிய நாடகம் தான். அதாவது திமுகவிடம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள நானும் உங்க கூட்டணியில தான் இருக்கிறேன் அப்படின்னு திமுகவிற்கு தெளியப்படுத்தவே அவருடைய சமீபத்திய அந்த நாடகங்கள்லாம் நடந்து அரங்கேறியுள்ளது. தற்போது திருமாவளவன் அவர்கள் மதுவை அவ்வளவு சீக்கிரம் ஒழிக்க முடியாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்துட்டாரு. இதுலேயே அவருடைய மது ஒழிப்பு மாநாடு புஸ்வானமாகிவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமா திமுகவிடம் மீண்டும் நம்ம திருமாவளவன் அவர்கள் சரண்டர் ஆனார், திமுக கூட்டணிக்கு சென்றார் அப்படின்னு சொல்லலாம். என்ன 4 சீட்டுங்கிறது ஒரு சீட்டு அதிகமாகி 5 சீட்டாக கொடுப்பாங்க. அதற்காக திருமாவளவன் அவர்கள் தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு டிராமாவே நடத்தி முடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. திருமாவளவன் அவர்கள் போன்றோர் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.